அனைவருக்கும் வணக்கம். இது Sai Kavicharal. நான் ஜிவி. TNPSC சிலபஸில் குறில் நெடில் வேறுபாடு கொடுத்துருக்காங்க. அதுதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். குறில்ன்றது வந்து குறைந்த கால அளவு ஒலிக்கிறது, நெடில்ன்றது அதை விட கொஞ்சம் நீளமான கால அளவு ஒலிக்கிறது. அந்த காலம் வந்து எப்படி நிர்ணயம் பண்ணியிருக்காங்கன்னா மாத்திரைன்ற அளவால் நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. மாத்திரைன்றது எவ்வளோன்னா இயல்பாக நம்ம கண் இமைக்கும் நேரம் அல்லது கை நொடிக்கும் நேரம், இதுதான் வந்து மாத்திரை. குறில் எழுத்துக்கள் எல்லாம் ஒரு மாத்திரை அளவு ஒலிக்கும், நெடில் எழுத்துக்கள் ரெண்டு மாத்திரை அளவு ஒலிக்கும். இதில் உயிர் எழுத்தில் எது எது குறில் எழுத்துன்னு பார்த்தோம்னா அ, இ, உ, ஏ, ஓ, இது ஐந்தும் வந்து குறில் எழுத்துக்கள். இதெல்லாம் ஒரு மாத்திரை அளவு ஒலிக்கும். உயிர் எழுத்துக்களில் நெடில் எழுத்துக்கள் எதுன்னு பார்த்தோம்னா ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, இதெல்லாம் வந்து இரண்டு மாத்திரை அளவு ஒலிக்கும். அதுக்கடுத்து மற்ற எழுத்துக்கள் எல்லாம் எது எது குறில் நெடில்னு பார்க்கலாம். உயிர்மெய் எழுத்துக்களில் குறில் எழுத்துக்கள் வந்து முன்ன உயிர் எழுத்துக்கள் 5 எழுத்துக்கள் பார்த்தோம் இல்லையா, அதுக்கு கீழே வர 18 18 எழுத்து க, ங, ச, ஞ, அது அப்புறம் கி, நி, சி, அப்புறம் கு, மு, சு, அந்த குறில் எழுத்து உயிர் எழுத்துக்களுக்கு கீழே வர அந்த எழுத்துக்கள் எல்லாம் அந்த 18 எழுத்துக்கள். அப்போது 5 வரிசைக்கும் 5 இன்ட்டு 18 90 குறில் எழுத்துக்கள் உயிர்மெய் எழுத்துக்களில் இருக்குது. நெடில் எழுத்துக்களில் 7 உயிர் நெடில் எழுத்துக்கள் இருந்தது இல்லையா, அதுக்கு கீழே வர அந்த உயிர்மெய் எழுத்துக்கள் அது வந்து கா, ஙா, ச, அது அதே மாதிரி எல்லா எழுத்துக்கும் 7 வரிசைக்கும் 7 இன்ட்டு 18 126 எழுத்துக்கள் வந்து இது நெடில் எழுத்துக்கள் உயிர்மெய் எழுத்துக்களில். அப்போ மொத்த உயிர்மெய் எழுத்துக்கள் வந்து 216, குறில் 90, நெடில் வந்து 126. தனித்தனியாக கூட உங்களை எக்ஸாமில் கேட்கலாம். அதாவது உயிர்மெய் எழுத்துக்களில் குறில் எழுத்துக்கள் எத்தனைன்னாங்கன்னா 90, உயிர்மெய் எழுத்துக்களில் நெடில் எழுத்துக்கள் வந்து 126. மெய் எழுத்துக்கள் வந்து 3 பிரிவாக நம்ம பிரிச்சிருக்கோம். கச்சட தப்பற வல்லினம், கஞ்சன நமன மெல்லினம், ஏரல வழல இடையினம். இது எல்லாமே ஒவ்வொரு எழுத்தும் அரை மாத்திரை அளவு தான் ஒலிக்கும். இப்போ பாருங்கள், தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் உயிர் எழுத்துக்கள் 12, மெய் எழுத்துக்கள் 18, உயிர்மெய் எழுத்துக்கள் வந்து 216, ஆயுத எழுத்து 1, மொத்தம் 247. இதில் வந்து உயிர் எழுத்தில் குறில் 5, 7 நெடில், மெய் எழுத்துக்களில் எல்லாமே அரை மாத்திரை அளவு ஒலிக்கிறது தான். இது வந்து ஆயுத எழுத்து வந்து அரை மாத்திரை தான். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.